அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். 12 லக்னங்களுக்கும் எந்த துறையில் தொழில் அல்லது வேலை அமையும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இங்கே 12 லக்னங்களுக்கும் பொதுவான துறைகளை பிரித்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக இந்த துறைக்குள்ளே தான் வேலையோ தொழிலோ செய்வாங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த துறையை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம ஜாதகத்தில் லக்ன புள்ளியோட அமைப்பை பொறுத்து தான் முடிவு பண்ணணும். இப்போது உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு எலக்ட்ரிசிட்டி, டிரான்ஸ்போர்ட், கெமிக்கல், ஆட்டோமொபைல் இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் எலக்ட்ரிசிட்டியா, டிரான்ஸ்போர்ட்டா, கெமிக்கலா, ஆட்டோமொபைலா அப்படிங்கிறத அவங்க லக்ன புள்ளியை பொறுத்து தான் அமையும். அதுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். தொழில் நிர்ணயம் பண்ணக்கூடிய முக்கியமான பாவங்கள் 6, 10ஆம் பாவங்கள். இந்த 6, 10ஆம் பாவங்கள் ஒருத்தர் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா படிக்கிற காலத்திலேயே தொழிலுக்கு ஏற்ற படிப்பை எடுத்து படிச்சிருவாங்க. 6, 10ஆம் பாவங்கள் கெட்டு போயிருந்தால் படிக்கிற காலத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு தகுந்தபடி தான் படிப்பை எடுத்து படிப்பாங்க. அப்படி எடுத்து படிச்சுட்டு வேலை பார்க்குற காலம் வரும்போது படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்குறது ஒன்றா இருக்கும். சில பேர் வந்து கட்டாயத்தின் பேரில் படிப்பாங்க. இதை பற்றி நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது 6, 10ஆம் பாவங்கள் கெட்டு போய் இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த துறைகளுக்குள்ளே தான் வேலை பார்ப்பாங்க, இல்லை தொழில் செய்வாங்க. இந்த துறைகளுக்குள்ளே வேலை பார்த்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, அதனால் பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு காரணம் 6, 10ஆம் பாவங்கள் கெட்டு போயிருக்கும். இல்லைன்னா நான் மேலே மேஷ லக்னத்துக்கு உதாரணம் சொன்ன மாதிரி துறையை மாற்றி தேர்ந்தெடுத்திருப்பீங்க. இப்போது 6, 10ஆம் பாவங்கள் கெட்டு போயிருந்தால் வேலையில் முன்னேற்றம் ஏற்படாதா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா 6, 10ஆம் பாவங்களை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவங்களோட அல்லது கிரகங்களோட தொழிலை எடுத்து செய்யலாம். இல்லைன்னா 2ஆம் பாவத்தை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவத்தோட கிரகத்தோட தொழிலை எடுத்து செய்யலாம். இப்போது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுப்பாங்க, தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இவங்க மாச்சுவரியில் வேலை, இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை, ரவுடி தொழில்கள், ஏமாத்து வேலைகள், சிறைச்சாலைகளில் வேலைகள், மெக்கானிக், கன்ஸ்ட்ரக்ஷன், மரக்கடை, police, sound engineer, civil engineer, mechanical engineer, real estate, கப்பல் துறை, ஆர்மி, மிலிட்ரி, விளையாட்டுத்துறை, இசையமைப்பாளர், ப்ளைவுட் கம்பெனி, டைல்ஸ், டென்டிஸ்ட், பிசியோதெரபிஸ்ட், மிளகாய் விற்பனை, கூர்க்கா வேலை, வாட்ச்மேன் வேலை, இரத்த பரிசோதனை செய்யும் வேலை, வெல்டர் வேலை, பிரிண்டிங், பத்திரிகை, எழுத்துத்துறை, லைப்ரரி, டைரக்ஷன், டப்பிங், கல்வி, டீச்சர், ப்ரொஃபஸர், ஜோதிடம், வட்டி தொழில், ஃபைனான்ஸ், சிஸ்பெண்ட், ஆடிட்டிங், வங்கித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, கூட்டு வியாபாரம், agency, camera, photography, networking, telecommunication, information technology, advance promoter, கோழிப்பண்ணை, hotel, மீன்வளத்துறை, இரத்த பரிசோதனை நிலையம், பழக்கடை, செவிலியர், ஜோதிடம், பால் பண்ணை, பால் வியாபாரம்.
இந்த மாதிரி துறைகளுக்குள்ளே தான் வேலை பார்ப்பாங்க. இல்லைன்னா தொழில் செய்வாங்க. இவ்வளவு தான் துறைகளா அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் 100 துறைகளுக்கு மேலே இருக்குது. எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சொன்னாலும் எனக்கும் போர் அடிக்கும், கேட்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில துறைகளை சொல்லியிருக்கேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்து தொடர்புபடுத்தி பாருங்கள். நீங்கள் சரியான துறையை தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.